கவுண்டம்பாளையத்தில் 830 ஓட்டுகள் காணவில்லை, மறுவாக்கு பதிவு நடத்தக்கோரி பாஜகவினர் போராட்டம். kovai பாராளுமன்ற தொகுதியில் திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட 22க்கும் மேற்பட்ட கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் அதன் கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுகிறார். இந்த நிலையில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள அங்கப்பா பள்ளியில் பூத் எண் 214இல் 1353 ஓட்டுகள் உள்ளன. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் 1353 ஓட்டுகள் இருந்த நிலையில் தற்போது வெறும் 523 ஓட்டுகளே உள்ளன. இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த பாரதிய ஜனதா கட்சியினர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் கேட்டனர். மேலும் இது ஒவ்வொரு வாக்காளர் எண்ணையும் மொபைலில் ஐடியை வைத்து செக் பண்ணும்போது அதில் அந்த எண்கள் இல்லை என்றே வருகிறது என்று அதிகாரிகளிடம் கூறியுள்ளனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பாஜகவினர் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கூறினர். பின்னர் ஒரு மணி நேரமாக அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் பாஜகவினர் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சம்பவ இடத்திற்கு பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ நேரில் விரைந்து வந்து அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பேச்சுவார்த்தையின் முடிவில் ஓட்டு போட அனுமதி மறுக்கப்பட்டவர்கள் அனைவரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் புகார் மனு கொடுத்து இந்த பூத்தில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.